கோவை PSG Krishnammal கல்லூரியில் நடைபெற்ற வைரவிழா நிகழ்ச்சியில் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் KCW என்னும் கிருஷ்ணம்மாள் காலேஜ் ஃபார் விமன் எனும் லோகோ வெளியீடு செய்யப்பட்டது. கோவை PSG Krishnammal மகளிர் கல்லூரியின் நிறுவனர் தினம் மற்றும் வைரவிழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. நிர்வாக அறங்காவலர் ஜி ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரியின் தலைவர் நந்தினி ரங்கசாமி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக சென்னை TVS supply chain solution துணைத் தலைவர் தினேஷ், ஹைதராபாத்தை சேர்ந்த ஸ்டார்ட் அப் இன்வான்ஸ்லின்ஸ் அலோகர் சௌத்ரி நூதனர் ஆகியோர் கலந்து கொண்டனர். வைர விழாவை கொண்டாடும் விதமாக கடந்த கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் புதிய KCW என்னும் நவீன லோகோ வெளியிடப்பட்டது. கிருஷ்ணம்மாள் காலேஜ் ஃபார் விமன் என இனி வரும் காலங்களில் அழைக்கும் வகையில் புதிய லோகோவை வெளியீடு செய்துள்ளதாக கல்லூரியின் தலைவர் நந்தினி ரங்கசாமி மற்றும் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் தெரிவித்தனர். முன்னதாக நடைபெற்ற விழா துவக்க நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவியர்களின் தேசிய மாணவர் படை அணிவகுப்புடன் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் 408 மாணவியர் இணைந்து பெண் சக்தியை சித்தரிக்கும் வகையில் நடனமாடி அசத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் GRG இன்குபேட்டரை சிறப்பு விருந்தினர் சௌத்ரி அறிமுகப்படுத்தினார். GRG Central of Excellence in Life Science துறையை சிறப்பு விருந்தினர் தினேஷ் துவங்கி வைத்தார். தொடர்ந்து பெங்களூரைச் சேர்ந்த சுந்தர்ராஜ் தியோடர் பாஸ்கரனுக்கு GRG நினைவு வாழ்நாள் சாதனையாளர் விருதும், பிராண்ட் அம்பாசிடர் விருது பேராசிரியை அகிலா ராஜேஸ்வரர், கீதாராம் மற்றும் விமலா ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து GRG நிறுவனங்களைச் சேர்ந்த 28 பணியாளர்களுக்கு நீண்ட நாள் சேவை விருதும், சிறப்பு விருதுகளாக கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் நிர்மலா மற்றும் முன்னாள் தேர்வு கட்டுப்பாட்டாளர் கீதா முகுந்த் ஆகியோருக்கு வழங்கப்பட்டன.
இந்த PSGR Krishnammal College for Women அப்படின்றது வந்து PSGR KCWன்னு முதல்ல சொல்லுவோம் இல்லையா? அது வந்து ரொம்ப வருஷமாக இருந்தது. அதை ரிவ்யூ பண்ணும்போது வந்து அதை சின்னதாக சுருக்கமாக சொன்னால் நல்லா இருக்கும், அண்டு மக்களுடைய மனதிலையும் அது வந்து நல்லா படியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை KCW, Krishnammal College for Women. So Krishnammal கல்லூரி அப்படின்னு சொல்லும்போது அதை KCWன்னு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ புதுசாக இப்போ டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணோம் இல்லையா, அந்த டாக்குமெண்ட்டில் KCW அப்படின்ற பேண்டில் சொல்கிறோம். அதனுடைய பயன் என்னென்னு கேட்டிங்கன்னா, KCW வந்து இப்போ 60 வருஷம் ஆகுது. அந்த 60 வருஷத்தில் வந்து இப்போ காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே வந்து கல்லூரிகளில் வந்து 6வது ரேங்க்கில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாக்கு ரேங்கிங் அக்ரெடிட்டேஷன் ரேட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா A++ இருக்குது. இதனுடைய பயன் வந்து மக்களுக்கு சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து சுருக்கமாக சொன்னால் அவங்க மனதில் பதியும். அதற்காக வந்து நாங்கள் மெயினாக வந்து KCW செய்திருக்கோம்.
இந்த மாடர்ன் டைம்ஸ்க்காக நாங்கள் KCWன்னு சொல்லிட்டு short form Krishnammal College for Women. So அதை நியூ லோகோ, நியூ பிராண்டிங் பண்ணியிருக்கிறோம். இந்த டைமண்ட் ஜூப்ளி இயரில் அந்த KCWங்கிற லோகோ பண்ணியிருக்கிறோம். எங்களோட விஷன் டாக்குமெண்ட் நெக்ஸ்ட்டு 15 வருஷத்துக்கு, that is எங்களோட பிளாட்டினம் ஜூப்ளி 75 வருஷம் ஆகும்போது 1937இல் வந்து நாங்கள் என்ன செயல்பாடு பண்ணணுமோ அது வந்து ஒரு விஷன் டாக்குமெண்ட்டாக இன்றைக்கி வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம்.
15 வருஷத்துக்கு
Vision document phase 1, phase 2, phase 3ன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பாகமாக பிரிச்சிருக்கிறோம். ஸோ that இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்து எங்களுக்கு short term, medium term, long டேர்முங்கிற மூணு ஃபேஸஸாக நாங்கள் கொண்டு போய் 15 years from now where we'd like to be in our 75th year is what we have done today. Thank you.
2028, 2033, 2038 மூணாக பிரிச்சிருக்கோம். அந்த லோகோ பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு புத்தகம் மாதிரி இருக்குது. அந்த புத்தகத்தினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ஓப்பனாக இருக்கும், அது திறந்த புத்தகம். அதனுடைய வந்து என்னதான் நாலேஜ் இருக்கோ அந்த நாலேஜ் எல்லாம் அதில் வருது. அதே மாதிரி உலகத்தை வந்து நாங்கள் வந்து we want to globalise, we want to internationalise. So அதனால் வந்து எல்லாத்திலும் கொலாபரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்ற ஐடியா.